அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்துள்ள நடிகர் Joseph vijay, இல்லை இல்லை Vijay முதன் முறையாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில் சமூக நல்லிணக்கத்துடன் நாட்டு மக்கள் அனைவரும் வாழும் சூழலில் பிளவுவாத அரசியலை முன்னிறுத்தி செயல்படுத்தப்படும் குடியுரிமை திருத்த சட்டம் போன்ற எந்த சட்டமும் ஏற்கத்தக்கது அல்ல. தமிழ்நாட்டில் இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என ஆட்சியாளர்கள் உறுதியளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். முதலில் நடிகர் Vijay ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை அமல்படுத்தி இருப்பது மத்திய அரசு. இது நாடு முழுவதும் செல்லுபடியாக கூடியது. ஒரு நபர், அது யாராக இருந்தாலும் இந்திய குடியுரிமையைத்தான் பெற முடியுமே தவிர தமிழ்நாடு குடியுரிமையோ கேரள குடியுரிமையோ மணிப்பூர் குடியுரிமையோ பெற முடியாது. எந்த ஒரு நபருக்கும் இந்திய குடியுரிமை வழங்க மத்திய அரசு மாநில அரசிடம் கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. அப்படி இருக்க தமிழகத்தில் இதனை அமல்படுத்த மாட்டோம் என்று தமிழக ஆட்சியாளர்கள் உறுதி அளிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருப்பது Vijay யின் முட்டாள்தனத்தை தான் காட்டுகிறது. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து எந்த புரிதலும் அவருக்கு இல்லை என்பதும் இதன் மூலம் தெளிவாகிறது. இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தால் இங்கிருக்கும் எந்த ஒரு Muslim உக்கோ அல்லது எந்த ஒரு மதத்தை பின்பற்றுபவர்களுக்கோ எந்த ஆபத்தும் இல்லை. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய நாடுகளை தாய்நாடாக கொண்ட Muslim கள் சட்ட விரோதமாக இந்தியாவுக்குள் புகுந்தால் அவர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்குவதை தடுப்பதற்கு இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. தான் அமர துடிக்கும் தமிழக அரசின் வரைமுறை என்ன என்று கூட தெரியாத தற்குறியாகத்தான் நடிகர் Vijay தெரிகிறார். அவருக்குள் ஒளிந்து கொண்டிருப்பது பாஜக எதிர்ப்பு, Modi எதிர்ப்பு மட்டுமே. நாட்டு நலனும் இல்லை, வேறு எதுவும் இல்லை. காசுக்கு கூத்தாடுபவனை வைக்க வேண்டிய இடத்தில் வைக்க வேண்டும். இல்லை என்றால் இப்படித்தான் குறை கூடமாக கூத்தாடுவார்கள்.
அப்படியே விழுந்து கும்பிடுங்க. விழுந்துங்க. அண்ணா, அப்படியே இன்னொரு வாட்டி விழுந்து கும்பிடுங்க. விழுந்து கும்பிடுங்க. அப்படியே கேமரா பார்த்து கும்பிடுங்கண்ணா. ஆ என்ன டேய் கட்டாதடா, வேண்டாம், ரெடி பண்ணி வைக்கிறேன். என்னடா? ஆ, கேமரா பார்த்து, கேமரா பார்த்து வர, கேமரா காட்டுறா டேய்.